சரிங்களா? அப்போ 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்த குரு அடுத்தது பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கு வரார். சுகஸ்தான குருவை வரார். அப்படி வரும்போது குருவுடைய பார்வை காலம் இருந்தும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கல. இது ஒரு வகையில் கொடுத்து லாக் ஆயிடுச்சுங்களா? அடுத்தது உங்களுக்கு ஏழரை சனி. அந்த ஏழரைலையும் பார்த்தீங்கன்னா மோசமான சனி ஜென்ம சனி. அந்த ஜென்ம சனியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் வக்கரத்துக்கு போயிருந்தார். ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து அதாவது நவம்பர் 28 வரைக்கும் சனி பகவான் வக்கரத்தில் இருந்தார். இந்த இடப்பட்ட காலம் கொஞ்சம் நல்லா இருந்தது. இப்போ மீண்டும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நவம்பர் 28ஆம் தேதி அன்னைக்கே சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைஞ்சிட்டார். அப்போ உங்களுக்கு என்ன பண்ணுறது? கொடுத்துக்கிட்டு இருந்த 4.5 மாசமாக கொஞ்சம் ஆறுதலாக இருந்த சனி பகவான் அவரும் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். அப்போ மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாரா? அப்போ உங்களுக்கு ஏழரை சனி மீண்டும் பிடிச்சிக்கிச்சு. அதே மாதிரி ஜென்மச்சனி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்படி ஆகும்போது என்ன பண்ணுவார்? தேவையில்லாத விரயங்கள் கொடுப்பார். டிசம்பர் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த டிசம்பர் மாதம் பிறக்கக்கூடிய தருணம் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி, தமிழுக்கு வந்து கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் மீன ராசியில் சிம்ம லக்னத்தில் சனி பகவானுடைய திசையில் 347 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலத்தில் 12வது ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமான நேரமா அல்லது பாதகமான நேரமா? பொதுவாக மீன ராசிக்காரங்களுக்கு சாதகமான நேரமாக தான் இருந்தது. சாதகமான நேரம் இப்போ பாதகமான முறையில் ஆயிடுச்சு. இதுக்கு காரணம் ரெண்டு சொல்லலாம். முக்கியமாக சொல்லணும்னா ரெண்டு விஷயம் சொல்லலாம். ஒன்று, உங்களுடைய ராசியாதிபதி குரு, மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் தான். அந்த குரு பகவான் வந்து எங்கே இருக்கிறாருன்னா 91 டிகிரியில் கடக ராசியில், அதாவது தன்னுடைய மனைவி வீட்டில், குருவுடைய மனைவி சந்திரன் கடகராசியில் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் தன் சொந்த நட்சத்திரத்தை வாங்கி குரு வந்து கடகராசியில் உட்காந்துருக்கிறார். அப்படியேப்பட்ட குரு பகவான் அதாவது இந்த டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு அதிசாரம் முடிஞ்சு கடகத்திலிருந்து தன்னுடைய மகன் வீட்டுக்கு மிதுன ராசிக்கு வராரு. அப்போ மிதுன ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசி இப்போ பார்த்துக்கிட்டு இருந்தார் பார்த்தீங்களா? அப்போ அடுத்தது வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா கும்பராசிக்கு பார்க்க ஆரம்பிச்சிருவார். ஏன்னா கடகராசியில் இருக்கும்போது 5ஆம் இடமா விருச்சிக ராசி பார்த்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7ஆம் இடமா மகர ராசி பார்த்தார். 9ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாசமா குரு அதிசாரம் வாங்கி வரும்போது விருச்சகம், மகரம், மீனம் இந்த 3 ராசிக்கு தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ இந்த டிசம்பர் மாதம் 6ஆம் தேதியோட மிதுன ராசிக்கு வரும்போது 5ஆம் இடமா துலா ராசியும், 7ஆம் இடமா தனுசு ராசியும், 9ஆம் இடமா கும்பராசி பார்க்க ஆரம்பிச்சிருவார். அப்போ குருவுடைய பார்வை உங்களுக்கு கட் ஆயிடுது. சரிங்களா? 9ஆம் இடமா பார்த்துட்டு இருந்த குரு பார்வை அது கட் ஆயிடும். அப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு குருவுடைய பார்வை கம்மியாகும் போது, ஏன்னா எப்பயுமே குரு பார்த்தா கோடி நன்மை இல்லையா? ஒரு ராசிக்கு குரு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் கொடுப்பார் இல்லை? அப்போ ஏங்க எனக்கெல்லாம் அந்த 1.5 மாசமா ஏன் கொடுக்கலன்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ ஏழரை சனி வேற. அந்த ஏழரையிலையும் பார்த்தீங்கன்னா மோசமான சனி ஜென்ம சனி. இதனால பார்த்தீங்க அப்படின்னா குரு அதிசாரம் வாங்கி கடகத்துக்கு வந்து உங்கள் ராசி 9ஆம் இடமா பார்த்து கூட உங்களுக்கு எந்த பலனும் கொடுக்கல. கொடுக்குற மாதிரி கொடுத்து எல்லாமே ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அதனால தான் உங்களுக்கு குருவுடைய பார்வை இல்லை, கொடுத்தும் சப்போர்ட் பண்ணலை. இப்போ அப்படியேப்பட்ட குரு அதிசாரத்தில் மீண்டும் அதாவது மிதுன ராசிக்கு போகும்போது உங்கள் ராசியை இப்போ 10ஆம் இடமா குரு பார்க்குறாரு. அப்போ உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமா குரு பார்த்துக்கிட்டு இருந்தாலும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு இப்போ 4ஆம் இடத்துக்கு வராரு. சரிங்களா? அப்போ 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்த குரு அடுத்தது பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கு வராரு. சுகஸ்தான குருவை வராரு. அப்படி வரும்போது குருவுடைய பார்வை காலம் இருந்தும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கல. இது ஒரு வகையில் கொடுத்து லாக் ஆயிடுச்சுங்களா? அடுத்தது உங்களுக்கு ஏழரை சனி. அந்த ஏழரைலையும் பார்த்தீங்கன்னா மோசமான சனி ஜென்ம சனி. அந்த ஜென்ம சனியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் வக்கரத்துக்கு போயிருந்தார். ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து அதாவது நவம்பர் 28 வரைக்கும் சனி பகவான் வக்கரத்தில் இருந்தார். இந்த இடப்பட்ட காலம் கொஞ்சம் நல்லா இருந்தது. இப்போ மீண்டும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நவம்பர் 28ஆம் தேதி அன்னைக்கே சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைஞ்சிட்டார். அப்போ உங்களுக்கு என்ன பண்ணுறது? கொடுத்துக்கிட்டு இருந்த 4.5 மாசமா கொஞ்சம் ஆறுதலாக இருந்த சனி பகவான் அவரும் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். அப்போ மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாரா? அப்போ உங்களுக்கு ஏழரை சனி மீண்டும் பிடிச்சிக்கிச்சு. அதே மாதிரி ஜென்மச்சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படி ஆகும்போது என்ன பண்ணுவார்? தேவையில்லாத விரயங்கள் கொடுப்பார். சனி கை வச்சா 4 விஷயத்தில் கை வச்சிருவார். அந்த 4 விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. முதல்ல சனி பகவான் எங்கே கை வைப்பார்னா தொழிலில் தான் கை வைப்பார். சனி பகவான் முதல்ல அதாவது கெடுக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தொழில். சொந்த தொழிலாக இருந்தால் அதாவது பணம் பரிமாற்றங்கள் தடையாகும். ரெண்டாவது வர காசு வராமல், கொடுத்த காசு வாங்க முடியாமல், வச்ச நகையை திருப்ப முடியாமல், தொழில் வேலைக்கு வரவங்க வராமல், வேலை செஞ்சுக்கிட்டு இருந்து பிரயோஜனம் இல்லாமல், அதே வேலை செய்கிறவங்களா இருந்தால் ஒரு வேலைக்கு போய் நீ உங்கள் நேரம் அவங்க நல்லா இருந்தாங்களே தவிர நீங்கள் நல்லா இல்லை. அப்போ சனி பகவான் உங்களை பார்க்கக்கூடிய நேரம் வேலை வாய்ப்பில் கொஞ்சம் சங்கடங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தார். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த் பிரச்சனை, உடல் உபாதிகள். அம்மா நல்லா இருந்தால் அப்பா நல்லா இல்லை, அம்மா நல்லா இருந்தால் அதான்றது மனைவி நல்லா இல்லை, மனைவி நல்லா இருந்தால் கணவன் நல்லா இல்லை, இவங்க நல்லா இருந்தால் பிள்ளைங்க நல்லா இல்லை. அப்போ ரெண்டாவது சனி கைக்கு வைக்கிற இடம் எங்கே? ஹெல்த்து. மூணாவது பார்த்தீங்கன்னா வளர்ச்சி. முழுக்க முழுக்க வளர்ச்சி எல்லாமே லாக் ஆகிடும். உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் போராடிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. சரிங்களா?
நாலாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி நிச்சயமாக உங்களால் மற்றவங்க நல்லா இருந்தாங்க தவிர நீங்கள் நல்லா இல்லை, நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் பறி கொடுத்த நிலமை. அதாவது ஏதோ ஒன்று பறி கொடுத்துட்டு உட்காந்துருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில். ஆக மொத்தம் இன்னைக்கு மீனராசிக்காரங்களுடைய நிலமை கிணத்துல போட்ட ஒரு கல் மாதிரி. சொல்லவும் முடியாமல், மெல்லவும் முடியாமல், தொப்பவும் முடியாமல், முழுங்கவும் முடியாமல் தவிர்க்கக்கூடிய ராசி மீனராசி. அப்போ குரு பகவானுடைய பார்வை இருந்தும் சப்போர்ட் இல்லை, சனி பகவானும் மீண்டும் இப்போ இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாரு. இது ரெண்டுமே வரக்கூடிய நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் சுப விரயம் பண்ணுறதுக்கு பாருங்கள். நான் வண்டி எடுக்கலான் இருக்கிறேன், கார் எடுக்கலான் இருக்கிறேன், போர் போடலான் இருக்கிறேன், கிணறு வெட்டலாம்னு இருக்கிறேன், ரெண்டாவது பார்த்தா தொழில் தொடங்கலாம்னு இருக்கிறேன், கூட்டுத்தொழில் பண்ணலான் இருக்கிறேன். தயவு செய்து இது மாதிரி எதிர்பார்ப்பு வேண்டாம். காயின் பிஸ்னஸ் பண்ணலாம், வட்டிக்கு பணம் கொடுக்கலான் இருக்கிறேன், இந்த மாதிரி எது தொட்டாலுமே அதுவே நஷ்டத்தில் தான் முடியும். அப்போ என்ன பண்ணணும்? கல்யாணம் பண்ணலாம், இடம் வாங்கி போடலாம், இடம் கிரையம் பண்ணலாம், வீடு கட்டலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், அசையா சொத்துக்கள் செய்யலாம். இது உங்களுக்கு நல்லதாகவே முடியும். முடிஞ்ச வரைக்கும் சுபவிரயம் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த ஏழரை சனியிலிருந்து வர கஷ்டத்தை நீங்கள் தவிச்சுக்கலாம். சரிங்களா? அதே உங்களுக்கு அடுத்ததுபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டான்றது வந்து செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கிறார். 9ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து இப்படியே இந்த மாதம் முழுவதும் இருந்துட்டா உங்களுக்கு சூப்பராக இருந்திருக்கும். அவர் வந்து வெறும் 7 நாள் தான் இருந்தார் 9ஆம் இடத்துல. அடுத்தது 9ஆம் இடத்துல இருந்து இப்போ 10ஆம் இடத்துக்கு வந்து 7ஆம் தேதி அன்னைக்கு போகிறார். செவ்வாய் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் போய் உட்காரும்போது தொழிலில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக 4 காசு லாபத்தை பார்க்கலாம். அதாவது அசால்ட்டாக ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது சாதகமானதை கூட பாதகமாக போக முடியும். செவ்வாய் பகவான் பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகத்துக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அதாவது ராஜா மாதிரி இருக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் நம்ம தானே பார்த்துக்கலாம், நம்ம தொழில் தானே, நம்ம லேபர்ஸ் தானே, இப்போ நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க நாம் நல்லா பார்த்துட்டா அவங்க நம்மளை நல்லா பார்த்துக்குவாங்கன்ற மாதிரி சனி அதாவது செவ்வாய் பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறவர் 7ஆம் தேதி வரைக்கும் இருந்துட்டு அடுத்தது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அவர் 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடம் வராரு. அதனால தொழிலில் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க, நல்லதே நடக்கும். அடுத்தது சுக்கிரன் 9ல் இருக்கிறார். சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அதாவது பொதுவாகவே 20 தேதி வரைக்கும் சுக்கிரன் அதாவது 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதாவது ஏதோ ரூபத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். இது வந்து முக்கியமாக எதில் நல்லது நடக்கும் அப்படின்னா அதாவது ரியல் எஸ்டேட்டு, அதாவது கமிஷன் தொழில், அது போக பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை மாற்றி விடுறது, உணவு, அதாவது கலைத்தொழில், இந்த மாதிரி வாகன தொழில், மோட்டார் லைனில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இது ஓரளவுக்கு இது நல்லாயிருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுக்கிரன் வந்து 9ல் இருக்கிறது 20 தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு பலத்தை சேர்க்கிறாரு. 16 தேதிக்கு மேலே வந்து சூரியன் வந்து மாறுறாரு. 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடம் மாறுறாரு. அப்போ விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு மாறுறாரு. அப்படி மாறிட்டாருன்னா அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க வந்து பார்த்தா தொழில், அதை நீங்கள் வந்து சிறு குறு தொழில் செஞ்சாலும் சரி, இல்லை IT company வரைக்கும் நீங்கள் வேலை செஞ்சாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு 16 தேதிக்கு மேலே உங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். தொழில் ரீதியான உண்டான வளர்ச்சிகள் கிடைக்கும். அப்போ முழுக்க முழுக்க ஒரு நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இந்த மீனராசிக்காரங்களோட நிலைமை நான் முன்னிலிருந்து சொல்கிறது ஒன்று தான். குரு சனி இந்த 2 பேர்னாலும் உங்களுக்கு எந்த நன்மை இல்லைன்னாலும் கூட ஆனால் மற்ற கிரகங்களால் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் உண்டு. இதுலேயும் ஒரு விஷயம் என்னென்னா, குரு பகவான் வந்து இப்போ வக்கரத்தில் தான் இருக்கிறார். அந்த வக்கரத்தில் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட பாதி பேர், ஒரு 50% பேருக்கு மாற்றம் நல்லதாக கொடுப்பார். ஆனால் அது அவங்கவுங்க ஜாதகத்தில் அந்த பிராத்தம் இருக்குதா அதை மட்டும் நீங்கள் முதல்ல பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் அந்த பிராத்தம் இருந்து நல்லது நடக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த கோயிலுக்கு போகணும், எப்படி இருக்கணும், உங்களை திசா புத்திக்கான கெடுக்குதா இல்லை கொடுக்குதா அதை பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போங்க. கண்டிப்பாக இந்த டிசம்பர் மாதம் உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.